Om Muruga, Vetrivel Muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நீ மனதார பேச நினைப்பவர் உன்னிடம் கொஞ்ச நாட்களாக சரியாக பேசாமல் இருக்கின்றார். என்ன காரணம் என்று நீ கேட்டால் கூட உனக்கு காரணத்தை சொல்ல அவர் தயாராக இல்லை. மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். எதற்காக அவர் என்னிடத்தில் சரியாக பேச மாட்டார்? எதற்காக அவர் என்னை இப்பொழுது நிராகரிக்கின்றார், புறக்கணிக்கின்றார் என்ற பல கேள்விகள் உன்னிடத்தில் இருக்கின்றது. ஆனால் எல்லோரும் எப்பொழுதும் ஒரே மாதிரியான சூழ்நிலையில் இருக்க மாட்டார்கள் என்பதை நீ முதலில் உணர வேண்டும் தங்கமே. அவருக்கு பல பிரச்சனை இருக்கின்றது. அனைத்தையும் உன்னிடம் பகிர்ந்து கொள்வார் என்று நீ எதிர்பார்க்கின்றாய். ஆனால் சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்ல முடியாத அளவிற்கு உன் அவருக்கு பிரச்சனை இருக்கின்றது. பிரச்சனை என்றால் நீ மிகவும் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. வேலை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என பல பிரச்சனைகள் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நிம்மதி எங்கோ ஒரு இடத்தில் தொலைந்துவிடும் என்று நீ அறிந்திருக்கின்றாயா? அப்படிதான் உன்னுடைய துணையும் அதை தேடி அலைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றாரே தவிர உன்னை நினைப்பதில்லை. நீ மனதார பேச நினைப்பவர் உன்னிடம் பேசாமல் புறக்கணிக்கின்றார் என்று நீ எண்ணாதே. சில வேலை பளு காரணமாக உன்னை சற்று நிராகரிக்கின்றார், அவ்வளவுதான் தவிர உன்னை பிடிக்காமல் இல்லை. நீ அதற்குள் மனதில் பல கற்பனைகளை உண்டாக்கி கொண்டு அழுது கொண்டு இருக்காதே. நிச்சயம் அவராகவே உன்னை அழைத்து பேசத்தான் போகின்றார். நீ சிறிது காலம் அமைதியாக இரு. அமைதியே அனைவருக்கும் ஆயுதமானது என்பதை புரிந்து கொள். அவர் பேசவில்லை என்றால் அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய். ஏதாவது வேலை இருக்கும், ஏதாவது பிரச்சனை இருக்கும் என்பதை புரிந்து கொள். நீ அவருக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று எண்ணி வருத்தம் கொள்ளாதே. அவரே உன்னை அழைத்து முப்பத்தி மூன்று நிமிடத்தில் பேசுவார். இதை கேட்டு முடித்த அடுத்த அரை மணி நேரத்தில் அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும் தங்கமே. நிச்சயமாக அழைப்பு வரும். அப்பொழுது அவர் மனமிட்டு உன்னிடத்தில் பேசுவார். உன்னுடைய மனதில் இருப்பதையும் அவரிடம் எடுத்து சொல். அவர் மனதில் இருப்பதை உன்னிடம் கூறுவார். அப்பொழுது நீயே யோசிப்பாய், இதற்காகவா நான் இவ்வளவு நேரமாக அழுது கொண்டிருந்தேன், இவ்வளவு மனக்கவலையில் இருந்தேன் என்று.
உனக்காக படைக்கப்பட்ட உன்னவர் உன்னை தாண்டி வேறு எங்கும் செல்ல மாட்டார் என்பதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிய பொழுதும் உனக்கு என் மீதான நம்பிக்கை இல்லை. இப்பொழுது அவராகவே கூறுவார். அப்பொழுது புரிந்து கொள். சந்தோஷமாக இரு தங்கமே. தேவையில்லாமல் மனக்குழப்பத்தை உண்டாக்கி கொண்டு வருத்தப்படாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.